சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாருடைய வாழ்க்கையிலும் சரி, நம்பிக்கை என்பது உயிர் மூச்சை போல. அந்த நம்பிக்கை மட்டும் ஒருவர் மேல் போய்விட்டால் உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை ஒருவரிடம் இருந்து அடைய சில வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் ஒருவர் மேல் அந்த நம்பிக்கை உடைந்து போக ஒரு நொடி கூட போதும். அந்த நம்பிக்கையை மட்டும் இழந்துவிட்டால் உன்னுள் இருக்கும் அன்பும் பாசமும் மதிப்பும் போய்விடும். அப்படி இருக்கும் இந்த உலகத்தில் இருக்க பிடிந்திருந்தாலும் விலகத்தான் செய்கிறது. பணமும் பாசமும் கூட இப்படி இருந்து கொண்டு இருக்கும் நேரத்தில் உன் துணையை நீ காண வேண்டும் என்று இப்பொழுது நீ அழுது புலம்புகிறாய். என் அன்பு குழந்தையே, ஒருவரிடம் நீ நம்பிக்கையை வைத்துவிட்டால் அந்த நம்பிக்கையை கடைசி வரை விடக்கூடாது. இருவரிடையே இருக்கும் இந்த பிரச்சனைகள், இருவருக்கும் காரணமாக இருக்கும் இந்த பிரச்சனைகளை இருவருக்கும் சேர்ந்துதானே சரி செய்ய வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையை நான் சரி செய்ய போகிறேன். நீங்கள் இருவரும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை சரி செய்து வாழப் போகிறீர்கள். அதுக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்று மட்டும் வேதனைப்படாதே. ஒன்று மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். யாரிடமும் நீ நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்பதை தான் இதற்கு அறிகுறி. என் அன்பு குழந்தையே, நடிப்பவர்களை தான் நல்லவர்கள் என்று சொல்லும் இந்த உலகம் நடிக்க தெரியாத உன்னை கெட்டவர்கள் என்று தானே சொல்லும். சிறு பிள்ளை போல் இருக்கும் என் குழந்தைக்கு உன்னுடைய வாழ்க்கை நான் திரும்ப தரப்போகிறேன். எங்கு இருக்கிறார் கூட தெரியாமல், திசை தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கும் என் குழந்தைக்கு உன் கண்களில் உன் துணையை நான் காண்பிக்கப் போகிறேன். உனக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா? இது நிச்சயமாக என் சத்திய வாக்காக இது நடந்தே தீரும். நான் சொல்லும் நேரத்தில் உன் துணை உன்னிடத்தில் பேசப் போகிறார். இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. உன் வாழ்க்கைக்கான மாற்றங்கள் வருவதில் காரணமாகத்தான் இப்பொழுது உன் துணை உன்னை அழைத்து பேசப் போகிறார். அந்த அழைப்பில் அவர் சொல்லும் செய்தி உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. உன்னுடைய வாய் புன்னகைக்கப் போகிறது. அனைத்தும் பெறப்போகிறாய். இழந்த சந்தோஷத்தை மீண்டும் பெறப்போகிறாய். இதற்கெல்லாம் நடக்குமா, இதுவெல்லாம் நடக்குமா சாயப்பா என்று அவ நம்பிக்கையில் சிரித்து அளவு கூட உன் மனதில் வர வேண்டாம். உன் நம்பிக்கை என் மீது இருக்கிறது அல்லவா? அந்த நம்பிக்கையை இழப்பதற்கு நான் தயாராக மாட்டேன். என் குழந்தைக்கு இது நடந்தே தீரும். உன் நம்பிக்கைக்கு பத்திரமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். அவர் சொல்லும் வார்த்தைகளும் அவர் உன்னிடம் கேட்கும் கேள்விகளும் உன் மனதில் ஆனந்தத்தை வரவழைக்கப் போகிறது. தயாராக இரு, இது நடந்தே தீரும். நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கப் போகிறாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடந்தேறும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.